வணக்கம், green apple சேனலில் இன்றைக்கி நாம் இலக்கண பகுதி தமிழில் புதுசாக new syllabus மாற்றிருக்காங்க இல்லையா குரூப் ஃபோருக்கு, அதில் உள்ள இலக்கண பகுதியில் முதல் பார்ட்டாக pirithu eluthuga serthu eluthuga பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுலேயும் ஓல்டு சிலபஸில் உள்ள old book கொடுத்துருந்தாங்க இல்லையா, அந்த ஓல்டு புக்கில் உள்ள pirithu eluthuga serthu eluthuga பார்ப்போம். அடுத்தது வந்து நியூ புக்கில் உள்ள pirithu eluthuga serthu eluthuga அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஏன் இந்த தனித்தனியாக பிரித்து போடுறேன்னா, ஓல்டு புக்கில் மட்டும் கொஞ்சமாக இருக்குது, ஆனால் நியூ புக்கில் மட்டுமே வந்து ஐநூறை தாண்டி வர்றதுனால ஃபஸ்ட்டு ஓல்டு புக்கை கொடுத்துட்றேன். old book ரொம்ப சிம்பிளாக இருக்கும், கொஞ்சமாக தான் இருக்கும், படிச்சிடலாம். அடுத்து நியூ புக்கில் உள்ளதை தனி வீடியோவாக போடுறேன். இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த நோட்ஸ் எடுத்து அப்படியே மனப்பாடம் பண்ணுறதா இல்லை புணர்ச்சி விதியை தெரிஞ்சுக்கிட்டு படிக்கிறதா அப்படிங்கிற நிறையா கன்ஃபியூஷன் இருக்குது. அதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா வந்து புணர்ச்சி விதி தெரிஞ்சுக்கிட்டு அதுபடி படிக்கிறது நல்லது தான், தப்பே இல்லை. ஆனால் எல்லாத்தையுமே நான் வந்து மொட்டை மனப்பாடம் பண்ணாமல் நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து புணர்ச்சி விதி தெரிஞ்சுக்கிட்டு தான் பண்ணுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் ஆல்ரெடி போன வீடியோவில் நான் சிலபஸ் வந்து விவரிச்சப்ப சொல்லியிருப்பேன். சிலபஸை பற்றி நம்ம பேசணும் இல்லையா, அதுலேயே சொல்லியிருப்பேன். சிலபஸை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை இலக்கணம் மட்டுமே தமிழில் எண்பத்தஞ்சு கொஷின் வருது. அப்படிங்கையில் வந்து எப்படி தமிழ் மேக்ஸுக்கு டைம் எடுக்குமோ, நம்மளுக்கு மேக்ஸில் வந்து டைம் பத்தலை, இந்த ப்ராக்டிஸ் இன்னும் கொஞ்சம் பண்ணியிருக்கணும், இப்படியெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருதோ அதே இது தமிழுக்கும் வரும் இனிமேல். ஏன்னா வந்து டைம் பத்தலைங்கிற பிரச்சனை தமிழ்லையும் இருக்கும் அப்படிங்கிறது சொல்லியிருந்தேன். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து புணர்ச்சி விதியும் தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் ஓல்டு சிலபஸ் நியூ சிலபஸோட pirithu eluthuga serthu eluthuga ஃபிங்கர் டிப்பில் எதை கேட்டாலும் டக்குன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கணும். ஏன்னா இப்போது நம்மளோட அசம்ஷன் தான், அவங்க எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க, இருந்தாலும் ஒரு வேளை வெளியில் கேட்டால் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மைண்ட் தாட் நம்மள்கிட்ட இருக்குது. அப்படி ஒரு வேளை வெளியில் கேட்டால் நம்ம தெரிஞ்சுக்கணுமேங்கிறதுக்காக புணர்ச்சி விதியையும் படிச்சுக்கிட்டு ப்ளஸ் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு படித்தா நல்லதுங்கிறதுனால மட்டுமே அப்படி சொல்கிறோமே தவிர மற்றபடி வந்து ஃபிங்கர் டிப்பில் எதை கேட்டாலும் எந்த இடத்துல கேட்டாலும் நம்ம ஆன்சர் சொல்கிற மாதிரி sixth to tenth இருக்கணும். அதனால் old book நியூ புக் மனப்பாடம் பண்ணுறதுல தப்பே இல்லை, மனப்பாடம் பண்ணிக்கோங்க. புணர்ச்சி விதி வேணும்னாலும் இன்னொரு வீடியோவில் நம்ம அதுபடி உள்ள வார்த்தைகளுக்கு எக்ஸாம்பிளுக்கு போட்டு சொல்லித்தரேன். சரி, ஓகே. இந்த ப பழைய புக்கில் டென்த்துலேருந்து வர்றேன். டென்த்துலேருந்து சிக்ஸ்த்து வரைக்கும் உள்ளது. இதை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நான் group four syllabus பற்றி பேசினப்பவே சொல்லியிருந்தேன். முதல் வேலையாக என்ன பண்ணணும், ஒரு நோட்டு நல்லா நிறையா பேஜ் உள்ள மாதிரி ஒரு நோட் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு பேஜில் டவுன்லோட் பண்ணி வந்து ஒட்டாமல் எந்த வரிசையில் நீங்கள் எழுதி வச்சுக்கணும், இலக்கணம் பார்ட்டை எந்த வரிசைப்படி எழுதி வச்சுக்கணும். ஏன்னா டவுன்லோட் பண்ணுறதுல கொச்ச கொச்சன்னு இருக்கிறதுனால நீங்கள் படித்து டிக் பண்ணுற மாதிரி இருக்காது. அந்த வரிசைப்படி எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டு இப்போ pirithu eluthuga serthu eluthuga நோட்ஸு வந்து கிடச்சிருச்சு, அதை படித்து முடிச்சிட்டோம்னா அதை டக்குன்னு டிக் பண்ணிடுங்க. அந்த வேலையை ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். அடுத்த பேஜில் pirithu eluthuga serthu eluthugaக்கான நோட்ஸை எழுத ஆரம்பிங்க. இப்போ ஃபஸ்ட்டு டென்த்தில் உள்ளதை சொல்ல ஆரம்பிக்கிறேன். பரிந்தோம்பி, இதுக்கான பதில் பரிந்து கூட்டல் ஓம்பி. தெரிந்தோம்பி, தெரிந்து கூட்டல் ஓம்பி. வழியொழுகி, வழி கூட்டல் ஒழுகி. பக்ரீது, பல் ப்ளஸ் தீது. எல்லரு, எல் கூட்டல் அரு. புல்லுரு, புல் கூட்டல் உரு. அரும்பெறல், அருமை கூட்டல் பெறல். பெரும்பெறல், பெருமை கூட்டல் பெயர். பெரும்பெயர், பெருமை கூட்டல் பெயர். அவ்வூர், ஆ கூட்டல் ஊர். பெருங்குடி, பெருமை கூட்டல் குடி. புகுந்தீங்கு, புகுந்து கூட்டல் ஈங்கு. பெண்ணணங்கு, பெண் கூட்டல் அணங்கு. நற்றிரம், நன்மை கூட்டல் திறம். அடுத்து வந்து இதில் எழுதியிருக்க மாதிரி எழுதாதீங்க. எப்படி எழுதுறீங்கன்னா, இப்போ கையை வச்சு மறைச்சி நம்ம ஒரு சைடு படிக்கிற மாதிரி எழுதிக்கோங்க. கொஷின் எல்லாமே ஒரு சைடு இருக்கணும். ஆன்சர் வந்து இடையில போடுற ஈக்குவல்ட்டு வந்து சமமாக வர்ற மாதிரி போடுங்க. அந்த பக்கம் அப்போ தான் கையை வச்சு நீங்கள் மறைச்சி படிச்சிங்கன்னா எல்லாத்துக்கும் கரெக்டாக ஆன்சர் சொல்கிற மாதிரி, கொஞ்சம் உள்ளே தள்ளி வெளியில் தள்ளி அந்த மாதிரி ஆன்சர் தெரிகிற மாதிரி நீங்கள் கையை வச்சு படிக்கையில் டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கணும்னா இடையில வர்ற கோடு வந்து இப்போ பரிந்தோம்பி கொஷினுக்கு அடுத்து வர்ற கோடு வந்து எல்லா கொஷின்லையும் சேமாக இருக்க மாதிரி போட்டுக்கிடுவாங்க. அப்படி எழுதுனீங்கன்னா உங்களுக்கு படிக்க ஈஸியாக இருக்கும். பெருங்குடி, பெருமை கூட்டல் குடி. புகுந்தீங்கு, புகுந்து கூட்டல் ஈங்கு. பெண் அணங்கு, பெண் கூட்டல் அணங்கு. நற்றிரம், நன்மை கூட்டல் திறம். காற்சிலம்பு, கால் கூட்டல் சிலம்பு. செங்கோல், செம்மை கூட்டல் கோல். வெளியுலகில், வெளி கூட்டல் உலகில். செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ். ஊரறியும், ஊர் கூட்டல் அறியும். எவ்விடம், ஏ கூட்டல் இடம். நெடுநாவாய், நெடுமை கூட்டல் நாவாய். நெடுநீர், நெடுமை கூட்டல் நீர். அங்கண், அம் கூட்டல் கண். பற்பல, பல கூட்டல் பல. புன்கண், புன்மை கூட்டல் கண். மென்கண், மென்மை கூட்டல் கண். அருவிலை, அருமை கூட்டல் விலை. நன்கலம், நன்மை கூட்டல் களம். வந்தணைந்த, வந்து கூட்டல் அணைந்த. எம்மருங்கும், ஏ கூட்டல் மருங்கும். எங்குறைவீர், எங்கு கூட்டல் உறைவீர். கண்ணருவி, கண் கூட்டல் அருவி. உடம்பெல்லாம், உடம்பு கூட்டல் எல்லாம். திருவமுது, திரு கூட்டல் அமுது.
மனந்தழைப்ப மனம் கூட்டல் தழைப்ப. நற்கரிகள் நன்மை கூட்டல் கரிகள். இன்னமுது இனிமை கூட்டல் அமுது. வாளரா வாவுக்கு பக்கத்தில் தொணக்கால் வரும். வாழ வாளரா வாள் கூட்டல் அரா. அங்கை அம் கூட்டல் கை. இதில் வந்து பழைய வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், அதில் நிறையா பேர் அகம் கூட்டல் கையின்னு தானே வரும், அம் கூட்டல் கையின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அகம் கூட்ட அம் கூட்டல் கையிங்கிறது புக்கில் இருக்குது, அதனால் அதை போட்டிருந்தேன். அகம் கூட்டல் கை அப்படின்னு போட்டாலும் தப்பு இல்லை, ரெண்டு ஆன்சருமே கரெக்டு தான். புக்கில் உள்ளது வந்து அம் கூட்டல் கை, அதனால் ஒருவேளை ஆப்ஷனில் உங்களுக்கு வந்து அம் கூட்டல் கை இருந்தால் அம் கூட்டல் கையே போடுங்க, அது இல்லாமல் அகம் கூட்டல் கை இருந்தால் அதை போடுங்க. நான்மறை நான்கு கூட்டல் மறை. விதிர்ப்புற்றஞ்சி விதிர்ப்பு கூட்டல் உற்று கூட்டல் அஞ்சி. பாவிசை பா கூட்டல் இசை. நாற்கரணம் நான்கு கூட்டல் கரணம். கரணத்தேர் கரணத்து கூட்டல் ஏர். நாற்பொழுது நான்கு கூட்டல் பொழுது. செவியறுத்து செவி கூட்டல் அறுத்து. இளங்கனி இளமை கூட்டல் கனி. விண்ணப்பம் உண்டு விண்ணப்பம் கூட்டல் உண்டு. பணியறியோம் பிணியறியோம் பிணி கூட்டல் அறியோம். எந்நாளும் ஏ கூட்டல் நாளும். நாமென்றும் நாம் கூட்டல் என்றும். தெண்டிரை தென்மை கூட்டல் திரை. பெருங்கெடு பெருக்கெடுத்து பெருக்கு கூட்டல் எடுத்து. உன்னுரை உன் கூட்டல் உரை. நெடுநீர் நெடுமை கூட்டல் நீர். அவ்வழி அ கூட்டல் வழி. இருவிழி இரண்டு கூட்டல் விழி. வெள்ளெயிறு வெண்மை கூட்டல் எயிறு. கரிக்கோடு கரி கூட்டல் கோடு. பெருங்கரி பெருமை கூட்டல் பெருங்கிரி பெருமை கூட்டல் கிரி. எண்கிணங்கள் எண்கு கூட்டல் இனங்கள். வீழ்ந்துடல் வீழ்ந்து கூட்டல் உடல். பெருஞ்சிரம் பெருமை கூட்டல் சிரம். தண்டலிற்பதம் தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம். அன்பெனப்படுவது அன்பு கூட்டல் எனப்படுவது. பண்பெனப்படுவது பண்பு கூட்டல் எனப்படுவது. பணந்திவர் பணிந்திவர் பணிந்து கூட்டல் இவர். சிரமுகம் சிரம் கூட்டல் முகம். திண்டிரல் திண்மை கூட்டல் திரள் திரள்.
பத்தாம் வகுப்பு முடிஞ்சிருச்சு. அடுத்து ஒன்பதாம் வகுப்பு. ஆறளவு அருமை கூட்டல் அளவு. கருங்கோல் கருமை கூட்டல் கோல். பெருந்தேன் பெருமை கூட்டல் தேன். குறுந்தொகை குறுமை கூட்டல் தொகை. செவிக்குணவு செவிக்கு கூட்டல் உணவு. சுவையுணரா சுவை கூட்டல் உணரா. வாயுணர்வு வாய் கூட்டல் உணர்வு. தந்துய்மின் தந்து கூட்டல் உய்மின். வில்லெழுதி வில் கூட்டல் எழுதி. பூட்டுமின் பூட்டு கூட்டல் மின். மருப்பூசி மருப்பு கூட்டல் ஊசி. மார்போலை மார்பு கூட்டல் ஓலை. எமதென்று எமது கூட்டல் என்று. மொய்யிலை மொய் கூட்டல் இலை. வாயினீர் வாயின் கூட்டல் நீர். வெந்துலர்ந்து வெந்து கூட்டல் உலர்ந்து. காடிதனை காடு கூட்டல் இதனை. கருமுகில் கருமை கூட்டல் முகில். வெண்மதி வெண்மை கூட்டல் மதி. எழுந்தெதிர் எழுந்து கூட்டல் எதிர். அறிவுண்டாக அறிவு கூட்டல் உண்டாக. நா தொலைவில்லை நா கூட்டல் தொலைவு கூட்டல் இல்லை. பிணி நோயுற்றோர் பிணி கூட்டல் நோய் கூட்டல் உற்றோர். நன்மொழி நன்மை கூட்டல் மொழி. எனக்கிடர் எனக்கு கூட்டல் இடர். தொழுதேத்தி தொழுது கூட்டல் ஏத்தி. உண்டென்று உண்டு கூட்டல் என்று. நல்லறம் நன்மை கூட்டல் அறம். ஈண்டினியான் ஈண்டு கூட்டல் இனி இனி கூட்டல் யான். காண்டகு கான் கூட்டல் தகு. சேவடி செம்மை கூட்டல் அடி. வெவ்விருப்பாணி வெம்மை கூட்டல் இரு இரும்பு கூட்டல் ஆணி. மற்றிரண்டு மற்று கூட்டல் இரண்டு. குருசேற்றி குருசு கூட்டல் ஏற்றி. தன்னறிய தன் கூட்டல் அறிய. தவிப்பெய்தி தவிப்பு கூட்டல் எய்தி. இத்தகைய ஈ கூட்டல் தகைய. மனநலம் மனம் கூட்டல் நலம். இருப்பு முனை இருப்பு கூட்டல் இருப்பு முளை இருப்பு கூட்டல் முளை. ஈண்டிவரே ஈண்டு கூட்டல் இவரே. எடுத்துரைக்கும் எடுத்து கூட்டல் உரைக்கும். பங்கிட்டார் பங்கு கூட்டல் இட்டார். எழுத்திட்டார் எழுத்து கூட்டல் இட்டார். என்றாகடியமான என்று கூட்டல் ஆகடியம் கூட்டல் ஆன. தாய்மையன்பிறனை தாய்மை கூட்டல் அன்பின் கூட்டல் தனை.
அடுத்தது வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட். அன்பகத்தில்லா அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா. வன்பார்க்கண் வன்பால் ப்ளஸ் கண். தளிர்த்தற்று தளிர்த்து கூட்டல் அற்று. நன்கணியர் நன்கு கூட்டல் அணியர். நாற்றிசை நான்கு கூட்டல் திசை. ஆற்றுணா ஆறு கூட்டல் உணா. புறநானூறு புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு. இனி தீன்றல் இனிது கூட்டல் ஈன்றல். இரட்டுற மொழிதல் இரண்டு கூட்டல் உற கூட்டல் மொழிதல். என்பணிந்த என்பு கூட்டல் அணிந்த. இதில் பார்த்தீங்கன்னா நைன்த்து டென்த்தில் மட்டும்தான் அதிகமாக இருக்கும். சிக்ஸ்த்தில் மொத்தமாகவே ஒரு ஐம்பது கிட்ட தான் இருக்கும். சிக்ஸ்த்துலேருந்து எயித்து வரைக்குமே சிக்ஸ்த்துலேருந்து எயித்து வரைக்குமே மொத்தமாக ஐம்பது கிட்ட தான் இருக்கும். அதனால் இதோட சீக்கிரம் முடிஞ்சிடும். களம்பகம் களம் கூட்டல் பகம். தாய்மையன் பிறனை தாய்மை கூட்டல் அன்பின் கூட்டல் தனை. செவிக்குணவு செவிக்கு கூட்டல் உணவு. சுவையுணரா சுவை கூட்டல் உணரா. வாயுணர்வு வாய் கூட்டல் உணர்வு. தந்துய்மின் தந்து கூட்டல் உய்மின். வில்லெழுதி வில் கூட்டல் எழுதி. பூட்டுமின் பூட்டு கூட்டல் மின். மறுப்பூசி மறுப்பு கூட்டல் ஊசி. மார்போலை மார்பு கூட்டல் ஓலை. எமதென்று எமது கூட்டல் என்று. மொய்யிலை மொய் கூட்டல் இலை. வாயினீர் வாயின் கீ வாயின் கூட்டல் நீர். வெந்துலர்ந்து வெந்து கூட்டல் உலர்ந்து. காடிதனை காடு கூட்டல் இதனை. கருமுகில் கருமை கூட்டல் முகில். வெண்மதி வெண்மை கூட்டல் மதி. எழுந்தெதிர் எழுந்து கூட்டல் எதிர். அறிவுண்டாக அறிவு கூட்டல் உண்டாக. இயல்பீராறு இயல்பு கூட்டல் ஈர் கூட்டல் ஆறு. நன்மொழி நன்மை கூட்டல் மொழி. எனக்கிடர் எனக்கு கூட்டல் இடர். தொழுதேத்தி தொழுது கூட்டல் ஏத்தி. உண்டென்று உண்டு கூட்டல் என்று. நன்மொழி நன்மை கூட்டல் மொழி. எனக்கிடர் எனக்கு கூட்டல் இடர். தொழுதேத்தி தொழுது கூட்டல் ஏத்தி. உண்டென்று உண்டு கூட்டல் என்று. நல்லறம் நன்மை கூட்டல் அறம். ஒருவர்க்கு ஒருவன் பிளஸ் கு. இழிவன்று இழிவு கூட்டல் அன்று.
சால்பென்னும் சால்பு கூட்டல் எண்ணும். ஈண்டினியான் ஈண்டு கூட்டல் இனியான். காண்டகு கான் கூட்டல் தகு. சேவடி செம்மை கூட்டல் அடி. வெவ்விருப்பாணி வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி. மற்றிரண்டு மற்று கூட்டல் இரண்டு. குருசேற்றி குருசு கூட்டல் ஏற்றி. தன்னறிய தன் கூட்டல் அறிய. தவிப்பெய்தி தவிப்பு கூட்டல் எய்தி. இத்தகைய ஈ கூட்டல் தகைய. மனநலம் மனம் கூட்டல் ந நலம். இருப்பு முளை இரும்பு கூட்டல் முளை. ஈண்டிவரே ஈண்டு கூட்டல் இவரே. எடுத்துரைக்கும் எடுத்து கூட்டல் உரைக்கும். என்றாகடியமான என்று கூட்டல் ஆகடியம் கூட்டல் ஆன. ஆறளவு அருமை கூட்டல் அளவு. கருங்கோல் கருமை கூட்டல் கோல். பெருந்தேன் பெருமை கூட்டல் தேன். குறுந்தொகை குறுமை கூட்டல் தொகை. அவ்வளோதான். இதுக்கு மேலே உள்ளதெல்லாம் வந்து பரிந்தோமிங்கிறதெல்லாம் நைன்த்து ஸ்டாண்டர்டில் உள்ளது. அவ்வளோதான். சரி, ஓல்டு சிலபஸில் உள்ள pirithu eluthuga serthu eluthuga. சில pirithu eluthuga மட்டும் கொஞ்சம் வந்து வந்ததே திரும்ப ரிப்பீட் ஆகுற மாதிரி இருக்கும். அது மாதிரி உள்ளதை மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு பாக்கியெல்லாம் அப்படியே நோட்ஸாக எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ம மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Green apple சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.